புரட்சித் தலைவியின் அம்மாவின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் தமிழகத்தில் அமைய வேண்டும், இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மக்கள் நினைக்கிறார்கள் என்று அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேட்டி. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அஇஅதிமுக வேட்பாளர் மான்ராஜ் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் கட்சி பணிகளை செய்திட அதிமுக தேர்தல் பணிமனையை பால்வளத்துறை அமைச்சரும் ராஜபாளையம் தொகுதியின் வேட்பாளருமான ராஜேந்திர பாலாஜி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தேர்தல் பணிக்குழு நகர செயலாளர் பாலசுப்ரமணியம், வத்திராயிருப்பு ஒன்றிய பெருந்தலைவர் சிந்து முருகன், தெற்கு ஒன்றிய செயலாளர் மயில்சாமி மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், புரட்சித் தலைவியின் அம்மாவின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் தமிழகத்தில் அமைய வேண்டும், இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மக்கள் நினைக்கிறார்கள். அதே எண்ணத்தோடு virudhunagar மாவட்ட மக்களும் இருக்கிறார்கள். virudhunagar மாவட்டத்தில் உள்ள ஏழு தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்று மீண்டும் அதிமுகவின் ஆட்சியில் முதலமைச்சர் எடப்பாடியார் பொறுப்பேற்பார். ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியை பொறுத்தவரை அம்மாவின் ஆட்சியில் எடப்பாடியாரின் தலைமையிலான ஆட்சியில் கலை அறிவியல் கல்லூரிகள், போக்குவரத்து ஆய்வாளர் அலுவலகம் கொண்டுவரப்பட்டது. அனைத்து சாலைகளும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்த அரசு அம்மாவின் அரசு. அம்மா அரசின் சாதனைகளால் இங்குள்ள அதிமுக வேட்பாளர் மான்ராஜ் நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் திமுக கூட்டணியை வீழ்த்தி வெற்றி பெறுவார் என அமைச்சர் தெரிவித்தார்.
தலைவி அம்மாவுடைய நல்லாட்சி எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் தமிழகத்தில் அமைய வேண்டும், இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று தமிழ்நாடு முழுக்க மக்கள் எப்படி நினைக்கிறார்களோ அதே எண்ண உணர்வோடு virudhunagar மாவட்ட மக்களும் இருக்கிறார்கள். virudhunagar மாவட்டத்தில் இருக்கின்ற ஏழு தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி, அதிமுக கட்சி, பிஜேபி இயக்கம் அமோகமான வெற்றி பெற்று மீண்டும் அதிமுக ஆட்சி எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். அதனால் வந்து கட்சி சிலுத்துறை பொறுத்த மட்டும் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் இருக்கின்ற ஆட்சியில் தான் கலை அறிவியல் கல்லூரி கொண்டு வரப்பட்டது, ஆர்டிஓ ஆஃபீஸ் கொண்டு வரப்பட்டது, தாலுகா அலுவலகம் கொண்டு வரப்பட்டது, எல்லா சாலைகளும் தரம் உயர்த்தப்பட்டது, மேம்படுத்தப்பட்டது, அகலப்படுத்தப்பட்டது, குறுக்கு சாலைகளுக்கு சிமெண்ட் சாலை போடப்பட்டது, வத்திராறு பகுதியுடைய அரசு மருத்துவமனை ஹைடெக் மருத்துவமனையாக உயர்த்தப்பட்டது, பல ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அம்மா மினி கிளினிக்கல், இப்படி பல சாதனைகளை செய்த அரசு அதிமுக ஆட்சி தான். நான் தான் இத்தனையும் கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றேன். ஆகவே அதிமுக அரசு இருக்கின்ற சாதனைகளுக்காக இங்கே இருக்கின்ற எங்களுடைய அருமை தம்பி இ எம் மான்ராஜ் அவர்கள் நாற்பத்தாறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் திமுக கூட்டணியை வீழ்த்தி வெற்றி பெறுவார்.